சென்னை மாமன்ற உறுப்பினர் இளைய அருணாவிற்கு நன்றி தெரிவித்த பொதுமக்கள். சென்னை ராயபுரம் RSRM மருத்துவமனை முதல் அண்ணா பூங்கா இதற்கு இடையில் டிரைனேஜ் பள்ளம் தோண்டப்பட்டது. கடந்த 2 மாதமாக வேலை மிகவும் மந்தமாக நடந்து வருகிறது. இதை மாமன்ற உறுப்பினர் இளைய அருணா அவர்களிடம் எடுத்து கூறினோம். வேலை விரைவாக முடிக்கப்பட்டு போக்குவரத்தும் சரி செய்யப்பட்டது. இதனால் பொதுமக்கள், RSRM மருத்துவமனைக்கு வரும் நோயாளிகள் மற்றும் அட்டண்டர்கள், அண்ணா பூங்காவிற்கு வரும் பொதுமக்கள் அனைவரும் நடப்பதற்கும் பஸ் போக்குவரத்தும் எளிதாக்கப்பட்டுள்ளது. இதற்கு உறுதுணையாக இருந்த இளைய அருணா அவர்களுக்கு நன்றிகளும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொண்டனர்.
இளைய அருணா சொல்றதுனால இது துரிதமாக வேலை வந்து கார்பரேஷனில் பேசி, கார்பரேஷன் AE D எல்லாம் பேசி, இது இன்னைக்கு வந்து எல்லாருமே போக்குவரத்து வந்து தண்ணி லாரி, பஸ்ஸு, ஹாஸ்பிட்டலுக்கு வரவங்க, அண்ணா பூங்கா வாக்கிங் வரவங்க ரொம்ப நீட்டாக க்ளீனாக போகிறதுக்கான வழிவகை செஞ்ச திரு அருணா, இளைய அருணா அவர்களுக்கு ரொம்ப நன்றியும் வாழ்த்துக்களும் தெரிவிச்சுக்கிறேன்.